திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆர்.கே.பேட்டை ஒன்றிய கழகத்தின் சார்பில் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளர்கள் திருத்தணி கோ. அரி வழங்கினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆர்.கே.பேட்டை ஒன்றியம் ஸ்ரீகாளிகாபுரம் கிராமத்தில் முன்னாள் முதல்வர் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் 76வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றன. கூட்டத்திற்கு ஆர்.கே.பேட்டை ஒன்றிய கழக செயலாளர் நாகப்பூண்டி கோ. குமார் தலைமை தாங்கினார். ஆர்.கே.பேட்டை ஒன்றிய எம்.ஜி.ஆர் மன்ற நிர்வாகி ப.க.சேகர் வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிறுவனர் எம்.ஜி.ஆர் அவரது திருவுருவப் படத்திற்கும் மற்றும் புரட்சித்தலைவி அம்மாவின் திருவுருவப் படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்து கழக கொடியேற்றி வைத்து இந்நிகழ்ச்சியில் திரளான திரண்டு இருந்த தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ. அரி பேசுகிறார்.
சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே இது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். திமுக அரசுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற விதத்தில் உங்கள் செயல்பாடுகள் அமைய வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இங்க இருக்கின்ற ஸ்ரீகாளிகாபுரம் கிராமத்து மக்கள் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். நானும் இந்த தொகுதியில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உங்களிடத்தில் வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறேன். ஆனாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகளை தந்தார்களோ அந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் உங்களிடத்திலே நாங்கள் சொல்லி வாக்குகள் கேட்டு அள்ளி தந்து அந்த பொய்யான வாக்குறுதிகளை நம்பி நீங்களும் வாக்களித்து இன்றைக்கு அரசுடைய முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைவிலே கொண்டு அவர் சொன்னது என்ன, இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவர் சொன்னதுல ஒன்னாவது உருப்படியா பண்ணிருக்கிறாரா என்பதை இங்க தாய்மார்கள்லாம் வந்திருக்கிறீங்க, உங்களை எல்லாம் பார்த்து நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் 5 சவரன் நகையை உடனடியாக போய் வச்சுட்டு வாங்க. சொன்னது யார்? உதயநிதி ஸ்டாலின். அவர் யாரு? ஸ்டாலினோட பையன்.
போய் தாய்மார்கள் எல்லாம் 5 சவரன் நகையை வச்சுட்டு வந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்து 2 வருடத்திற்கு பின்னால் அதை வந்து நிபந்தனையோடு அந்த 5 சவரன் யார் யாருக்கு வச்சிருக்காங்க, யார் யாருக்கு கொடுக்கணும், அதுவும் திமுக வச்சிருந்தா அவங்களுக்கு முதல் உரிமை. இப்படித்தான் அவர்கள் செய்தார்கள். அதே போல மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் 1500 ரூபாய் தருவேன் என்று சொன்னார்கள். போட்டீங்களா? போட்டீங்களாம்மா? நீங்க எல்லாம் போடாம வந்திருக்க முடியாது அவரு. நீங்க எல்லாம் போட்டதுனாலதான் நான் வெற்றி வாய்ப்பை இழந்தேன். நான்லாம் நல்லாட்சி தந்த அந்த எடப்பாடியாரும் மீண்டும் வர முடியாமல் போனது. இந்த நிகழ்வெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும். 1000 ரூபாய் முடிந்த பிறகு அண்ணன் புரட்சி தமிழர் எடப்படும் போதெல்லாம் மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களா, அந்த 1000 ரூபாய் தரலையேன்னு கேட்டு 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 அதற்கு பிறகு வேற வழி இல்லாம தரேன்னு சொல்லி அந்த 1000 ரூபாயும் தகுதியுள்ளவர்களுக்கு தான் தருவேன் என்று தகுதியை நிர்ணயித்து இன்றைக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அது என்ன தகுதி என்றது பொது தேர்தலில் சொல்லலாம், எல்லாருக்கும் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு தகுதியை நிர்ணயம் செய்கின்ற தலைவராக இன்றைக்கு ஸ்டாலின் இருக்கிறார். உங்களுக்கு தகுதியை நிர்ணயிக்கிறார். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னென்ன வாக்குறுதிகள் பொய்யா? இன்னைக்கு ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் என்னைக்காவது மானியம் கொடுத்திருக்காரா? மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு. போன மாசம் அரிசி வாங்கியிருந்தீங்களா? இந்த மாசம் அரிசி ஒரு கிலோவுக்கு 25 ரூபாய் ஏறி இருக்கு. ஆக இப்பேற்பட்ட நிலைமை தேவையா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாகத்தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். புரட்சி தலைவி அம்மா வந்து நல்ல நல்ல திட்டங்கள் எல்லாம் தாய்மார்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சாங்க. நிறைய தலைவி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா 25,000 ரூபாய் இன்னைக்கு அந்த திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கு. விலை எல்லாம் மிதிவண்டி. இன்னைக்கு ஸ்ரீகாளிகாபத்திலிருந்து சோளிங்கர் போறதுக்கோ இல்ல அருகப்பட்ட நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா.